Tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே மங்கலத்தில் உள்ள தனியார் வாகனங்கள் பள்ளிக்கு வர அனுமதி மறுக்கப்பட்டதால் குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி உள்ளதாக கருதி பெற்றோர்கள் பள்ளியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நேசப்பிரபுவிடம் கேட்கலாம். நேசப்பிரபு, என்ன கோரிக்கையை முன்வைத்து பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த வேட்டுவப்பாளையத்தில் தனியார் பள்ளி ஒன்று யூகேஜி முதல் +2 வரை நடைபெற்று வருகிறது. பிரின்சிபல் வித்திய சங்கரை கண்டித்து மாணவர்களின் பெற்றோர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த காரணம் என்றால் இந்த பள்ளி வாகனம் பற்றாக்குறை இந்த பள்ளியில் இருக்கிறது. மொத்தம் 1500 பள்ளி மாணவர்கள் படித்தார். ஆனால் இவர்கிட்ட 10 வாகனங்கள் மட்டுமே பள்ளிக்கு சேர்ந்த வாகனம் உள்ளது. அது இல்லாமல் தனியார் வெளியிருந்து வர வாகனங்கள் மீதி எல்லாம் கொண்டு அந்த வாகனத்தில் தான் பள்ளி மாணவர்கள் சென்று வருகின்றனர். இந்த பள்ளி சிறுவர்களை பேரண்ட்ஸ் பள்ளிக்குள் சென்று அழைத்து செல்லக்கூடாது என்று இந்த தனியார் பள்ளி பிரின்சிபல் பெற்றோர்களிடம் 2 நாட்கள் முன்பு இதை தெரிவித்தனர். ஏனென்றால் இந்த சிறுவர்கள் 6ஆம் வகுப்பு யூகேஜி சிறுவர்கள் எல்லாம் கேட்டுக்கு வெளியே வந்தால் இவர்கள் யாராவது ஒரு சாக்லேட் இந்த மாதிரி போன்ற கொடுத்து இவர்களை அழைத்து சென்றுவார் என்று பள்ளிக்குள் சென்றுதான் இதுவரை கூப்பிட்டு சென்று வந்தார். இப்ப இந்த பள்ளி பிரின்சிபல் வித்தியசங்கர் என்பவர் கேட்டுக்கு வெளியே தான் நீங்க நிற்க வேண்டும், உள்ளே அழைத்து செல்லக்கூடாது என்று கட்டாயப்படுத்தி மாணவர்களை இந்த பெற்றோர்களை வலியுறுத்தி வந்தனர். இதை கண்டித்து இன்னைக்கு இந்த தனியார் பள்ளிக்குள் மாணவர்கள் பேரண்ட்ஸ் இன்னைக்கு வித்தியசங்கரிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதை தொடர்ந்து மங்களம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்த மாணவர்களின் பெற்றோர்கள் அந்த அதாவது வாசலுக்கு முன்பே உள்ள போராட்டம் நடத்தி வருகிறது. ஏற்கனவே இந்த சிவகங்கை மாவட்டத்தில் நேற்று தனியார் வாகனம் தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவன் ஒருவன், 7ஆம் வகுப்பு மாணவன் ஒருவன் தனியார் வாகனத்தில் சென்று கவர்ந்ததால் இந்த செய்தியை நமது News7 Tamil தான் முதல் செய்தி வெளியிட்டது. அதை தொடர்ந்து இன்று மாணவர்கள் அதை பார்த்து கொண்டு இந்த தனியார் வாகனத்தில் மாணவர்களை அழைத்து செல்லக்கூடாது, உங்கள் பள்ளி வாகனத்தில் மட்டுமே எங்கள் மாணவர்களை நீங்க எங்கள் குழந்தைகளை பாதுகாப்பாக கொண்டு வந்து விட வேண்டும். ஆனால் இந்த தனியார் வாகனத்தை வெளியேதான் நிறுத்தி கொண்டு அங்க அந்த கூட்டத்தில் மாணவர்கள் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது என்பதற்காக இன்று உள்ளே உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுபோல் இந்த சம்பவம் நடக்காது என்று மங்களம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு அவங்களை கலைந்து செல்லுமாறு கேட்டு வருகின்றனர். இது சம்பந்தமாக பிரின்சிபல் முன்னுக்கு பின்பாக இந்த தகவலை அவர் பேரண்ட்ஸிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறது. இந்த காட்சிகள் நம்ம ஒளிபரப்பு நம்ம எடுத்துக்கொள்ளோம்.
இது சம்பந்தமாக பேரண்ட்ஸ் பேட்டி அளித்துள்ளார்கள். இந்த பேட்டியில் என்ன கூறுகின்றன என்றால், இந்த மாணவர்களுக்கு பாதுகாப்பு உள்ளே இருக்கும் வரை பள்ளி பாதுகாப்பு இருக்க வேண்டும், வெளியே வந்தால் நாங்கள் பாதுகாப்பு இருக்க. ஏன்னா பள்ளியிலே இந்த பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையில் எங்க பள்ளி குழந்தைகளை எங்க குழந்தைகளை பள்ளியில் எப்படி நாங்கள் உள்ளே இருப்பார்கள் என்பதை தான் முன்வைத்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சரவணன்.
News7 Tamil செய்தி எதிரொலியாக தனியார் பள்ளி வாகனங்கள் வரக்கூடாது என்பதை வலியுறுத்தி பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறீர்கள். தங்களது தகவல்களுக்கு நன்றி நேசப்பிரபு.
திருப்பூர் மாவட்டம் மங்களத்துல இருக்க அமிர்தால எங்க பிள்ளைங்களை நாங்க படிக்க வைக்கிறோங்க. இந்த வருஷம் ஜூன் மாசம் ஆரம்பிக்கும் போதே அவங்க எப்பவுமே என்ன கேட்பாங்கன்னா, பிரைவேட் வேனா ஸ்கூல் வேனா அப்படின்ற ஆப்ஷன் கொடுப்பாங்க. நாங்க பிரைவேட் வேனுன்னு சொல்லியிருக்கோம். இந்த பிரைவேட் வேனுமே ஸ்கூல் அலாட் பண்ணி தான் உள்ள வருது அப்படின்றது எங்களுக்குமே தெரியும். இவங்க சொல்ற ஃபீஸ் தான் அவங்களுமே கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுடைய கன்வீனியன்ஸ் படி எங்களுக்கு எது நியரஸ்டா எது கன்வீனியன்டா இருக்கோ நாங்க அந்த வேனை வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். அந்த பேஸ் பண்ணி நாங்க பிரைவேட் வேன் தான் செலக்ட் பண்ணிட்டு இருக்கோம். போன மாசம் ஃபுல்லாவே எந்த ப்ராப்ளமும் இல்லாம இத்தனை நாளுமே எந்த ப்ராப்ளமும் இல்லாம தான் போய்கிட்டு இருக்கு. ஆனா நேத்துக்கு நைட்டு ஒரு சர்க்குலர் வந்து அனுப்புனாங்க, இந்த மாதிரி பிரைவேட் வேன் வந்து உள்ள அலோடு இல்ல, பசங்க வந்து வெளியில இருந்து தான் வரணும் அப்படி. கிட்டத்தட்ட 18 பிரைவேட் வேன் இருக்குங்க இங்க. அந்த 20 பிள்ளைங்களை கூட்டிட்டு வருவாங்களான்றது பெரிய கொஸ்டின் இருக்கு. இதுல என்னன்னா ரிட்டர்ன் போகும்போதும் அந்த குழந்தைங்களை தனியா விட்டுடுறாங்க வேன்ல. ஏன்னா அடுத்த பிள்ளைங்களை ஆயமா கான்சென்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்றதுனால குழந்தைங்க தனியா ஜன்னல் வழியா எட்டி பாக்குறது, படிக்கட்டை விட்டு தனியா கீழே வர்றது. இப்ப என்னன்னா நாங்க எல்லாருமே வேலைக்கு போறவங்க. நாங்க என்ன பண்றோம், எங்க குழந்தைங்களை ஸ்கூல்ல நம்பியும் பிரைவேட் வேனை நம்பியும் தான் அனுப்புறோம். இப்ப வெளியில அந்த குழந்தைங்களை வந்து இவங்க விட்டுடுறாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களை யாரோ சாக்லேட் கொடுத்து கூட்டிட்டு போயிட்டாலோ இல்ல ஏதோ நடந்தாலோ பொறுப்பு அவங்க ஏத்துக்கிற ஐடியாவும் கிடையாது. எங்களுக்கு எங்க குழந்தையோட சேஃப்டி தாங்க.